உங்க ஆரோக்கியத்துக்கு அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா அந்த நவீன ஆயுதத்தை கொள்வனவு செய்த போது ஒற்றுபடியும் ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது இந்தியா தனது அந்த நவீன போர்க்கருவியை பாகிஸ்தான் எல்லைகளுக்கு அருகில் நகத்தினால் பாகிஸ்தானில் இருந்து விமானம் கூட மேலே எழும்ப முடியாது என்று அப்பொழுது கூறப்பட்டது பாதுகாப்பு ஏவுகணைகளை ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கொள்வடவு செய்த போதுதான் அந்த ஏவுகணைகளின் வல்லமை பற்றி இவ்வாறு கூறப்பட்டது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இந்த நிமிடம் வேண்டுமானாலும் யுத்தம் விடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற பதற்றமான நேரத்தில் இந்தியா தரப்பில் இருக்கின்ற முக்கிய சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் என்று போரியல் ஆய்வாளர்கள் கணக்கிட்டு வருகின்ற ஆயுதங்களுள் இந்த எஸ் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது எதிரிகளின் விமானங்கள் ஏவுகணைகள் போன்றவற்றை தடுப்பதற்காக இந்தியா தரப்பில் இருக்கின்ற மிக முக்கியமான வான் பாதுகாப்பு ஆயுதம்தான் இந்த எஸ் ஃபோ பாகிஸ்தான் ஏவக்கூடிய அணு ஆயுதங்களை தடுப்பதற்காக இன்று இந்தியா நம்பியிருக்கின்ற மிக முக்கியமான ஆயுதமும் இந்த எஸ் ஃபோ ஹண்ட்ரட் தான் என்றால் மிகையாகாது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரஷ்யாவிடம் இருந்து எஸ்ஃபோ ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு பொறிமுறையை இந்தியா கொள்முடவு செய்த போது இந்த எஸ் ஃபோ ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு பொறிமுறை பற்றி உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்ந்திருந்தோம் நான்கு வருடங்களுக்கு முன்னர் வெளியான அந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியின் சில பதிவுகளை முதலில் பார்த்துவிட்டு இந்த எஸ் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தில் எப்படியான வகைபாகத்தை வகிக்கப் போகின்றன என்று பார்ப்போம் இன்றைய பொரியை பொறுத்தவரையில் தவிர்க்க முடியாத ஒரு ஆயுதம் இது தவிர்க்க முடியாதது மாத்திரமல்ல போரட்சத்தில் அன்றாடம் தமது நாட்களை கடத்திக் கொண்டிருக்கும் நாடுகளை பொறுத்தவரையில் இன்றியமையாத ஒரு ஆயுதம் என்றும் இதனை கூறலாம் இன்றைய என்று அழைக்கப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் நவீன வகை ஏவுகணைகளின் அச்சுறுத்தல்களின் மத்தியிலேயே சுரண்டு கொண்டிருக்கின்றது தம்மீது தாக்குதல் தொடுக்கப்படுகின்றது என்று நினைத்து பார்த்து நிதானிப்பதற்கு முன்பாகவே அழிவை விளைவித்து விடவல்ல ஒரு வகை ஏவுகணைதான் பலிஸ்டிக் மிசை மிக மிக வேகமாக வந்து தாக்கிடவல்லும்படியான ஒருவித தடுப்பு ஆயுதம்தான் இந்த எஸ் போட் ஏர் டிஃபென்ஸ் ஒரு பக்கம் சீனா பலிஸ்டிக் மிசைல்ஸ்களை விதம் விதமாக தயாரித்து குவித்துக் கொண்டிருக்க மறுபக்கம் அந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ்களை தடுக்கும்படியான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியா தனது கரங்களுக்குள் கொண்டு வந்திருப்பதுதான் தற்பொழுது உலகப் வீசு பொருளாகி இருக்கின்றது இந்தியா தற்பொழுது தனது கரங்களில் வைத்திருக்கின்ற இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற ஆயுதங்கள் பற்றியும் அந்த ஆயுதம் இந்தியாவின் போரியல் வியூகத்தில் ஏற்படுத்தி வருகின்ற தாக்கம் பற்றியதால் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம் இஸ் என்பது வெறுமனே ஒரு விமான எதிர்ப்பு ஏவுகணை அல்லது ஏவுகணைகளை தடுத்து நிறுத்திவிடக்கூடிய ஏவுகணை என்று மட்டுப்படுத்திவிட முடியாது நான்கு பாரிய வாகனங்களை என்பது உள்ளடக்கிய ஒருவித கம்பைன்ட் ஏர் டிஃபென்ஸ் முதலாவது பாரிய கனரக வாகனத்தில் மிக மிக சக்தி வாய்ந்த லாங் ரேஞ்ச் சர்வைலன்ஸ் பொருத்தப்பட்டிருக்கும் கிலோமீட்டர் தூரத்தில் வைத்தேன் ஒரே சமயத்தில் ஐநூறுக்கும் அதிகமான இலக்குகளை துல்லியமாக அடையாளம் அதாவது ஐநூறு ஏவுகணைகள் ஏவப்பட்டால் கூட அவற்றை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த அது இரண்டாவது வாகனம் வெய்கிள் அதாவது கட்டளையிடும் வாகனம் மூன்றாவது ரேடர் இது கிலோமீட்டர் தூரத்தில் பெறும் இலக்குகளை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய குறைந்த உயரத்தில் விமானங்கள் மிசைல்ஸ் போன்றவற்றை அடையாளம் காணும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள நான்காவது லான்ச் வெஹிக்கிள் ஏவுகணை செலுத்திகளை தாங்கி வருகின்ற வாகனம் இந்த வாகனத்தில் லாஞ்சர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற நான்கு மிசைல் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் உள்ளன இந்த லான்சர்ஸில் நாற்பது கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச்ஸ் முதல் கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்த தாக்கவல்ல லாங் ரேஞ்ச்ஸ் வரை ஏவுகணைகள் வான்வழியாக விரைந்து வரும் இலக்குகளை லாங் ரேஞ்ச் சிவைலன்ஸ் அடையாளம் கண்டு அந்த தகவல்களை வெஹிக்கிளுக்கு வழங்கும் வெஹிக்கிளில் உள்ளவர்கள் குறிப்பிட்ட அந்த இலக்குகள் பற்றி ஆய்வினை செய்வார்கள் அந்த ஆப்ஜெக்ட்ஸ் ஏவுகணைகளா அல்லது நட்பு சக்தியின் விமானங்களா என்று அடையாளம் காணப்பட்டதும் தாக்குதல்களுக்கான கட்டளை வெஹிக்கிள்ஸுக்கு வழங்கப்படும் லான்ச் வெஹிக்கிள்ஸில் இருந்து எதிர்ப்பு ஏவுகணைகள் ஏவப்படும் ஏவுகணைகள் ஏவப்பட்டதும் அந்த ஏவுகணைகள் சரியான இலக்கை தாக்கவல்ல வழிகாட்டல்களை ரேடர் வழங்கும் இவ்வாறுதான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை சிஸ்டம் செயற்படும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் கமஹாக் போன்ற ஹூஸ் மிசைல்ஸ் கைடட் மிசைல்ஸ் இன்டர் கான்டினடல் பேலிஸ்டிக் மிசைஸ் பி டூ பி ஃபிஃப்டி டூ போன்ற ஸ்டெல்த் ஏர்க்ராஃப்ட்ஸ் ட்ரோன்ஸ் ஹைபர்சானிக் மிசைல்ஸ் போன்ற அனைத்து வகை ஃபிளைங் ஆப்ஜெக்ட்ஸ்களையும் வானில் வைத்து தாக்கி அழிக்கவல்ல நவீன மிக சக்தி வாய்ந்த ஏவுகணை தொழில்நுட்பம் தாக்கவரும் எதிரியின் விமானமோ அல்லது ஏவுகணையோ ராடரினால் அடையாளம் காணப்பட்டு வெறும் ஒன்பது செகண்ட்களுக்குள் அதன் மீது ஏவுகணைகள் ஏவப்பட்டுவிடும் ஒடியின் வேகத்தை விட பதினான்கு மடங்கு அதிகமான வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய ஏவுகணைகள் எதிரியின் விமானத்தையோ அல்லது தாக்கவெறும் ஏவுகணையையோ நொடிப்பொழுதில் தாக்கி அளித்துவிடும் இதுதான் இந்த எஸ் ஃபோ ஹண்ட்ரட் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் இதனது முக்கியமான அனுகூலம் என்னவென்றால் ஒட்டுமொத்த சிஸ்டமுமே வாகனங்களிலேயே பொருத்தப்பட்டிருப்பதால் இலகுவாக வெவ்வேறு இடங்களுக்கு இதனை நகர்த்திச் செல்ல முடியும் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய வாகனங்களிலேயே இந்த சிஸ்டம் இருப்பதால் குறைந்த தொகையிலான சிஸ்டங்கள் பன்மடங்கு பயனை அறுவடை வல்லவை என்று கூறப்படுகின்றது ஒரு எஸ் போண்ட்ரட் பேட்டரியில் நாற்பத்தி எட்டு முதல் தொண்ணூத்தி இரண்டு ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் வெளிவந்துள்ள தகவல்களின் படி இந்தியா இதுவரை இந்த பேட்டரிகளை இந்தியாவுக்குள் கொண்டு வந்து சேர்த்து விட்டதாகவும் மேலும் பல பேட்டரிஸை கொள்வனவு செய்ய இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன இன்றைய உலகில் மிக மிக பெருமதியானதும் தவிர்க்க முடியாததுமான ஒரு பாதுகாப்பு பொறிமுறைதான் இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் சிஸ்டம் அப்படிப்பட்ட இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறை இந்தியாவின் கரங்களில் இருப்பது என்பதுதான் ஆசியாவின் பொறியியல் சமன்பாடுகளை மீளவும் எழுத வேண்டிய ஒரு நிலைக்கு ஆய்வாளர்களை இட்டுச் சென்று கொண்டிருக்கின்றது உதாரணத்திற்கு இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் பொறிமுறையை இந்தியா பாகிஸ்தானுடனான தனது எல்லைக்கு நகர்த்தினால் பாகிஸ்தான் வான்பரப்பில் இந்த பாகிஸ்தான் விமானமும் எழும்ப முடியாது அந்த அளவிற்கு இந்த வான் பாதுகாப்பு பொறிமுறையின் பலம் இன்று இந்தியாவின் கரங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டுள்ளது இது இஸ்போ ஹண்ட்ரட் ஏர் சிஸ்டம் பற்றி நான்கு வருடங்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியின் சில பகுதிகள் இஸ்ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏதுகணை தொகுதிகள் பற்றி நேற்றைய தினமும் நேற்று முன்தினமும் வெளியான இரண்டு செய்திகளை பார்த்துவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன் பாகிஸ்தான் தனது சக்திமிக்க எஃப் சிக்ஸ்டீன் சண்டை விமானங்களை பாகிஸ்தானின் பல்வேறு விமான தளங்களில் இருந்து அவசர அவசரமாக வெளியேற்றி பாகிஸ்தானின் மேற்கு புறமாக அரேபிய கடலுக்கு அருகாக கவுதார் என்கின்ற பிரதேசத்தில் உள்ள பஸ்னி வான்படை தளத்திற்கு நகர்த்தியுள்ளதாக நேற்று முன்தினம் செய்திகள் வெளியாகியிருந்தன இந்தியாவிடம் இருக்கின்ற எஸ் போர் ஹண்ட்ரட் பற்றிய அச்சம் காரணமாகவே பாகிஸ்தான் தன்னிடம் இருந்த சுமார் எண்பது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இந்திய எல்லைகளை விட்டு வெகு தூரம் நகர்த்தி இருந்ததாக கூறப்படுகின்றது அதேவேளை இந்தியாவின் மிக முக்கியமான ஆயுதங்களுள் ஒன்று என்று கூறப்படுகின்ற இந்த எஸ் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் தொடர்பாக இந்திய தரப்புக்கு பாதகமாக தொடிக்கக்கூடிய மற்றொரு செய்தியும் நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது இருந்தது உலகிலேயே நான்கே நான்கு நாடுகளிடம் மாத்திரம்தான் ரஷ்ய தயாரிப்பான இந்த எஸ் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் இருக்கின்றன ரஷ்யாவிடம் இந்தியாவிடம் துருக்கியிடம் மற்றும் சீனாவிடம் இந்த நாடுகளிடம் மாத்திரம்தான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கின்றது நேற்றைய அந்த செய்தியில் வெளியிடப்பட்ட அச்சம் என்னவென்றால் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை தொழில்நுட்பம் பற்றிய ரகசியங்களை சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கியிருக்கலாம் என்பதுதான் பாகிஸ்தானுக்கான அநேகமான இராணுவ உதவிகளை சீனா தான் வழங்கி வருகின்றது என்பது உலகறிந்த ரகசியம் பாகிஸ்தானுக்கான ராணுவ தொழில்நுட்பங்கள் ஆயுதங்கள் ராணுவ ஆலோசனைகள் புலனாய்வு தகவல்கள் என்று அத்தனையையும் சீனா தான் தற்பொழுது வழங்கி வருகின்றது பாகிஸ்தானை வைத்து இந்தியாவை பலவீனப்படுத்தும் நோக்கத்தோடு சீனா அதனை செய்து வருகின்றது இந்தியாவின் மிக முக்கிய வான் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றதும் பாகிஸ்தானின் வான்கலங்களுக்கு இந்தியா விதித்துள்ள மாயவரியாக இருந்து வருகின்றதுமான இந்த எஸ் ஹண்ட்ரட் ஏவுகணைகளின் தொழில்நுட்பத்தை சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கும் சில இந்திய ஆய்வாளர்களை ஆதாரம் காண்பித்து அந்த செய்தி சர்வதேச ஊடகங்களில் வெளியாகியிருந்தது சீனா வழங்கிய தொழில்நுட்ப தகவல்களை அடிப்படையாக வைத்து சைபர் தாக்குதல்கள் மூலம் இந்தியாவின் எஸ் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை சீலிடக்க வைக்க பாகிஸ்தான் முயற்சிக்கலாம் என்கின்ற அச்சமும் அந்த செய்தியில் மேலும் கூறப்பட்டிருந்தது இதுபோன்ற செய்திகளில் எத்தனை தூரம் யதார்த்தம் இருக்கின்றது தொழில்நுட்ப ரீதியாக இது சாத்தியப்படுமா இல்லையா இப்படி பல கேள்விகளுக்கு உண்மையிலேயே எனக்கு விடை தெரியாது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடுமையான யுத்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பல தளங்களிலும் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இதுபோன்ற போன்ற செய்திகளின் பின்னணியில் பல நோக்கங்கள் இருக்கலாம் சில பின்னங்களும் இருக்கலாம் உளவியல் நடவடிக்கைகள் கூட இதுபோன்ற செய்திகளின் பின்னணியில் இருக்கலாம் அல்லது இது போன்ற செய்திகள் உண்மையாக கூட இருக்கலாம் உண்மைகளும் தெளிவுகளும் எங்களுக்கு கிடைக்க நாம் சில காலங்கள் காத்திருந்துதான் ஆக வேண்டியிருக்கின்றது ஆரோக்கியத்துக்கு டயாபூஸ்டர் சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்